Guys, N பதினெட்டு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Bigg Boss season nine Paru and Kamruddin கொடுத்தது தண்டனையா இல்லை அநீதியா அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சீசனை ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு மட்டுமே புரியும். இந்த சீசன் நூறு நாள் ஓடுறதுக்கு ஒரு முக்கியமான கண்டஸ்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக நீங்கள் பார்வதி அப்படின்னு மட்டுமே சொல்ல முடியும். ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரு மட்டும்தான் இந்த வீட்டில் வந்து ஒரு நல்ல கண்டென்ட் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நல்ல கண்டென்ட் அப்படின்னா அது வந்து ஒரு நல்ல மாதிரியான கண்டென்ட் இல்லை. அதாவது இந்த வீட்டுக்கு பேசிக்காக என்னென்ன தேவை? ஒரு வீடுன்னு இருந்தால் ஒரு சண்டை நடக்கணும். சண்டையால் மட்டும்தான் இந்த வீடு போகும். அதை தான் ப்ரோமோலையும் யூஸ் பண்ணுவாங்க. அடுத்தது ஒரு லவ் ஒன்று தேவை. ஒரு லவ்வை வச்சு கொஞ்ச நாள் இந்த வீட்டில் சர்வை பண்ணலாம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் ரொமான்ஸு, வீட்டுக்கு என்ன தேவையோ அதை அங்கங்கே ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு ஆள்னா பார்வதி மட்டும்தான். பார்வதி பண்ணுறது என்ன தான் இரிட்டேட் ஆனாலும் பார்வதி இல்லைன்னா இந்த வீடு இத்தனை நாள் ஒரு சுவாரஸ்யமாக போயிருக்கும் அப்படின்னு யாராலையும் சொல்லவே முடியாது. ஏன்னா பார்வதி தேவையில்லாமல் இன்னொருத்தவங்க விஷயத்தில் மூக்க நுழைக்கிறதும் அது மூலயமா ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துறதும், அதனால தான் இந்த வீடு இத்தனை நாள் ரன் ஆகிட்டே இருந்தது. பார்வதி மட்டும் இல்லைன்னா இந்த வீடு இந்த அளவுக்கு போயிருக்கும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கவே முடியாது. ஏன்னா வேற யாருமே இந்த வீட்டில் ஒரு ஆடியன்ஸ்க்கு தேவையான ஒரு விஷயத்தை வந்து கொண்டு சேர்க்கவே இல்லை. இவங்க பண்ணுறது தப்பு அப்படின்னு தெரிஞ்சிருந்தா இதை வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து எப்படியா இருந்தாலும் பிக் பாஸ் தலையிட்டு இவங்களை வந்து ஆல்ரெடி ரெட் கார்டு கொடுத்து வெளில அனுப்பியிருக்கலாம். ஏன்னா இவங்க வந்து ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காங்க ஏற்கனவே. பாருவும் கம்ருதீனும் ஒரு டேபிளில் உட்காந்துட்டு பேசுவாங்க. எனக்கு வந்து உர போட்டு சாப்பிட்றதுனா ரொம்ப பிடிக்கும், அந்த கவர் வந்து நான் தூக்கி போட்டுருவேன் அப்படிலாம் ஓப்பனாகவே பேசியிருக்காங்க. அதை வந்து டெலிகாஸ்ட்டும் பண்ணியிருக்காங்க. அப்பயே நீங்கள் இந்த மாதிரி பேசியிருக்க கூடாது, இதெல்லாம் தப்பு அப்படின்னு அந்த இடத்துல வந்து அட்ரஸ் பண்ணிருக்கலாம். ஆனால் இதை வந்து அப்படியே லூஸில் விட்டு இன்னும் போக போக பார்த்துக்கலாம் அப்படின்னு பிக் பாஸும் விட்டுட்டாரு. சரி, இவங்களுக்கு ரெட் கார்டு கொடுக்குற அளவுக்கு இங்கே அப்படி என்னதான் விஷயம் நடந்தது அப்படிங்கிறத நீங்கள் ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கிறோம். காருக்குள்ளே எல்லாருமே வந்து உட்காந்த உடனே ஸ்டார்டிங்கே பற்ற வச்சதே விக்கல்ஸ் தான். விக்கல்ஸ் தான் சாண்ட்ராவை பார்த்தியா நல்லா குளு குளுன்னு ஜாலியாக வந்து ஒரு வெக்கேஷன் வந்திருக்க மாதிரி உட்காந்துருக்குறாங்க அப்படின்னு நைஸாக கொளுத்தி போட்டுட்டாரு. ரெண்டாவது பிக் பாஸும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஆமாம் அந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னு அவரும் வாய்ஸ் கொடுத்துட்டாரு. இப்படியே பிரச்சனை வந்து வளருது. ஓகேவா? இந்த இடத்துல கம்ருதீன் வந்து ஸ்கேம்ட்ரா அப்படின்னு சாண்ட்ராங்கிறத ஸ்கேம்ட்ரா அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுறாரு.
இதுக்கு சாண்ட்ராவும் வந்து நீங்கள் காமருதீன் காமத்தை வந்து இங்கே வந்து ரொம்ப ஓவராக இது பண்ணுறீங்க, ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு ஒட்டுமொத்த பேரும் சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக திவ்யா முதற்கொண்டு இந்த ஃப்ரண்ட் ரோலில் உட்காந்துருக்கவங்க திவ்யா, அரோரா, சபரி எல்லாருமே வந்து சிரிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. சாண்ட்ரா சொன்னதுலேயுமே வந்து இதில் வந்து தப்பான விஷயமே கிடையாது. ஏன்னா இங்கே அவர் அதை தான் பண்ணியிருக்காரு. அதை ஓப்பனாகவே நல்லா சொருக வேண்டிய நேரத்தில் கரெக்டாக சொருகிட்டாங்க. இதை வந்து இந்த இடத்துல முடிச்சிருக்கலாம். ஆனால் இதை வந்து பார்வதி வந்து தேவையில்லாமல் மேற்கொண்டு மேற்கொண்டு ஸ்கேம்ட்ரா ஸ்கேம்ட்ரா அப்படின்னு சொல்லி கலப்பி விட்டதும், கம்ருதீன் அதுக்கு ஜால்ரா போட்டதும், இதனால தான் இந்த பிரச்சனை வந்து வேகம் எடுக்கவே ஆரம்பிச்சது. இது வந்து ஒரு மைண்ட் கேம். ஒரு மைண்டை வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம அஃபெக்ட் பண்ணுறோமோ அவங்க வந்து ச்சே இதெல்லாம் கேட்கணுமா, நம்ம பேசாமல் இறங்கி போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சில பேர் இறங்கி போயிடுவாங்க. அதை தான் வந்து கம்ருதீனும் இந்த இடத்துல ட்ரை பண்ணியிருப்பார். இதில் வந்து பிரஜனை பற்றியும் கம்ருதீன் பேசியிருப்பார். அந்த இடத்துல ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா செருப்பால் அடிப்பேன், என் புருஷனை பற்றி பேசுனீன்னா செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு பேச்சை கொடுத்தது வந்து சாண்ட்ரா தான். இப்போ இந்த வீட்டில் வந்து பிரஜன் வந்து கண்டஸ்டண்ட்டாக இல்லாமல் அவர் பேசியிருந்தாருன்னா அது தப்பு. ஆல்ரெடி அவர் இந்த வீட்டில் வந்து ஒரு கண்டஸ்டண்ட், அதனால பிரஜனை பற்றி பேசுகிறதுக்கு முழு உரிமை கம்ருதீனுக்கும் உண்டு. இல்லாத ஒருத்தவங்களை பற்றி பேசுகிறது தான் தப்பு. இந்த வீட்டில் ஆல்ரெடி இருந்தவங்களை பற்றி பேசலாம், ஏன்னா அவங்க மூலயமா ஒரு இன்சிடெண்ட் வந்து இந்த வீட்டில் வந்து நடந்திருக்கு. ஓகேவா? அடுத்து பார்வதி வந்து வயலன்ஸ் வந்து எடுத்துக்கிறாங்க. எப்படியாவது இவளை வந்து காரை விட்டு வெளியில் இறக்கணும் அப்படிங்கிறதுக்காக கார் டோரை ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்ப வயலண்ட்டாக பண்ணியிருக்காங்க, எட்டி உதச்சிருக்காங்க. அதெல்லாம் வந்து ஒரு தப்பு தான். இருந்தாலும் இந்த கேமாக நீங்கள் பார்க்குறப்ப ஒருத்தவங்களை வந்து நம்ம தள்ள வந்து முற்படுறோம், சரியா? அதுக்கு சாண்ட்ராவுமே கூடுமான அளவு டிஃபென்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த காருக்குள்ளே தான் உட்காந்துருக்குறாங்க. கம்ருதீன் டோர் ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம்தான் பாருவும் கம்ருதீனும் சேர்ந்து சாண்ட்ராவை வெளில தள்ளுறாங்க. அதுலேயுமே அந்த சாண்ட்ராவை பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமாலாம் கீழே விழுற மாதிரிலாம் தெரியவே இல்லை, சும்மா நார்மலாக கீழே விழுற மாதிரி தான் தெரியுது. அந்த கார் என்னமோ ரன்னிங்கில் போய்கிட்டு இருக்கிறப்ப அப்படியே காரை பிடிச்சி அப்படியே கார்லேருந்து சாண்ட்ராவை தள்ளி விடுறதும், அங்கேருந்து அப்படியே ரத்தம் வந்து பீறிக்கிட்டு அப்படியே அழுகுறோம், இதெல்லாம் ரொம்ப ஓவர் ட்ராமா பண்ணது தான் இது. இதை வந்து சாண்ட்ரா வந்து ஒரு நல்ல வாய்ப்பாக யூஸ் பண்ணிக்கிட்டு, சரி நம்ம இதை வந்து ஒரு நல்ல வாய்ப்பாக பயன்படுத்தின்னு ஃபிக்ஸ் வந்த மாதிரி ஒரு ஆக்டிங்கை போட்டிருக்காங்க. அது நல்லாவே தெரியுது நமக்கே. சாண்ட்ரா எப்படின்னா நல்ல நாள்லையே தான் புருஷன் வந்து அப்படியே இந்த உலகத்தை விட்டு போகிற மாதிரியும் அப்படியே என்னென்னமோ ட்ராமாலாம் நல்லா பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் தேவையே இல்லாத ட்ராமா மாதிரி நமக்கே அது வந்து ஒரு மாதிரியாக இரிட்டேட்டிங்காக தான் இருந்தது. இந்த ட்ராமாலாம் கட் பண்ணி இந்த ட்ராமா இருந்திருந்ததுன்னா இதை ஓகே அப்படின்னு மக்கள் நம்பியிருப்பாங்க. நீ அதுக்கே சும்மா சாதாரணமாக இந்த வீட்டை விட்டு வெளில போகிறதுக்கே ஆ ஊன்னு குதிச்சு அப்படி ரகலப்படுத்தி என்னென்னமோ நீ பண்ண, அதெல்லாம் மக்கள் மறந்துருப்பாங்க அப்படின்னு இந்த சாண்ட்ரா பொண்ணு நினச்சிருக்கும் போல். அதனால சரி நம்ம ஃபிக்ஸ் வந்த மாதிரி நடிக்கலாம் அப்படின்னு பண்ணிட்டேன். சரி இதை பண்ணிட்ட, இதோட ஸ்டாப் பண்ணியிருக்கலாம். காலையில் கம்ருதீன் வந்து சாப்பிட்டுக்கிட்டு அந்த ரூமில் நிற்கிறாரு. அவரை பார்த்தோன்னே என்னமோ பேயை பார்த்த மாதிரி ஆ ஊ ஊன்னு அப்படியே அலறுது அந்த பொண்ணு. அவன் என்னமோ உன் மேலே பாய வந்த மாதிரியும் நீ அதில் அவன்கிட்ட டிஃபென்ஸ் பண்ணுற மாதிரியும் ரொம்ப ஓவர் சீன் போட்டு சீனை க்ரியேட் பண்ணிட்ட. அடுத்து பார்வதியை பார்த்தாலும் அப்படியே பயப்படுற மாதிரி ரொம்ப ஆக்டிங்லாம் கொடுத்துட்ட. உன்னோட ஆக்டிங் ஓவர் ஆக்டிங்கில் ஒருத்தவங்களை எப்படி வெளியில் கொண்டு போகலாம் அப்படிங்கிற பயங்கர மைண்ட் செட்டோட இந்த கேம் வந்து நீ விளையாண்டுருக்க. ஊமை ஊரை கெடுக்கும்னு சொல்லுவாங்க, அதுக்கு தகுந்த உதாரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நீ மட்டும்தான் சாண்ட்ரா. சைலண்டாக இருந்து ஒருத்தவங்களை எப்படி அடிக்க முடியுமோ அந்த அளவு நறுக்குன்னு அடிச்சிருக்க. நல்ல நாள்லையே ஒரு கண்டஸ்டன்ட் வந்து உன்கிட்ட பேசவே முடியாது. சும்மா நார்மலாக பேசினாலே என் குழந்தைங்கள பற்றி பேசுகிற, என் குடும்பத்தை பற்றி பேசுகிற, என் குழந்தைங்கள பற்றி பேசுகிற, என் குழந்தைங்க பார்ப்பாங்க, இப்படியே சொல்லி சொல்லி சொல்லியே உன்னை வந்து நீ நல்லா தக்க வச்சிருக்கிற. இந்த வீட்டில் இருக்க தகுதி இல்லாத ஒரு ஒஸ்ட்டு பர்ஃபார்மர்னால் அது சாண்ட்ரா மட்டும்தான். சாண்ட்ரா இந்த வீட்டில் வந்து ஒன்றும் பெருசாக ஒன்றும் கிழிச்சிடல, போட்ட ட்ராமா தான் அவ்வளோ ட்ராமா. உன்னோட ட்ராமா வந்து பர்ஃபெக்டாக அந்த இடத்துல யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சபரி அதை நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு அவனும் அதை நல்லா க்ரியேட் பண்ணி கொண்டு போயிட்டீங்க எப்படியோ. சாண்ட்ரா வந்து டிஸ்சார்ஜ் ஆகி அந்த பெட்டில் வந்து படுத்துருக்குறாங்க. இப்போ கானோ வினோத் வந்து ஒரு கவுண்டர் சொல்கிறாரு, ஏன்டா நீங்கள் பேசாமல் உள்ளே இருந்தா கூட நான் உள்ளே இருந்திருப்பேன், நீயும் உள்ளே இறங்கி நானும் வெளில இறங்கி இப்போ தேவையில்லாமல் என் பாயிண்ட்ஸ் போயிட்டு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போல்லாம் வந்து சாண்ட்ராவுக்கு வந்து சிரிப்பு வருது, விழுந்து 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 சிரிக்கிறாங்க. லாஸ்ட்டாக வீட்டை விட்டு வெளியில் போகிறப்பையும் சாரி அப்படின்னு சொல்கிறா அந்த பாரு பொண்ணு. இப்போ கூட அவ்வளோ சீன் க்ரியேட் பண்ணுற, அப்படின்னா ஒன்றும் பெருசாக ஒன்றும் இது வந்து பெரிய வைலண்ட்டே நம்ம ஏற்றுக்கவே முடியாது கண்டிப்பாக. முன்னாடி சீசன் எயிட் வரைக்கும் எவ்வளவோ விஷயம்லாம் நடந்திருக்கு தெரியுமா, அதெல்லாம் இதை விட பெரிய வைலண்ட்டாலாம் இருந்தது. ஒன்றா நம்பர் ட்ராமா குயின் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது சாண்ட்ரா மட்டும்தான். சாண்ட்ரா அன்னைக்கே வீட்டை விட்டு வெளியில் போகிறேன் அப்படின்னு சொன்னப்ப தேவையில்லாமல் பிக் பாஸே அடித்து விரட்டியிருக்கணும். அதை விட்டுட்டு உன்னை வச்சாரு பாரு, உன்னால் என்ன பண்ண முடியுமோ அதை கரெக்டான டைமில் பண்ணி செகண்ட் பிளேஸோ தேர்டு பிளேஸோ கிடைக்க வேண்டிய ஒரு நபரை வந்து நீ ஈஸியாக வெளியில் அனுப்பிட்ட. எத்தனை நாள் இந்த மாதிரி உன்னோட நடிப்பை வந்து மக்கள் அக்செப்ட் பண்ணுவாங்கங்கிறது தெரியல.
இதை பார்க்குற மக்களுக்கே நல்லாவே தெரியும். நிறைய யூடியூபர் வந்து பாரு மேலே பெரிய தப்பு இருக்குது, கம்ருதீன் மேலே தப்பு இருக்குது அப்படிலாம் சொல்கிறீங்க. நானுமே அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். கம்ருதீன் வந்து தேவையில்லாமல் சில நேரத்தில் வந்து நிறையா பேட் வேர்ட் யூஸ் பண்ணுறதும், பொண்ணுங்களை போடி வாடின்னு நிறையா டைம் யூஸ் பண்ணியிருக்காரு. அப்போல்லாம் அந்த பிக் பாஸ் வந்து அவர் ரெட் கார்டே கொடுத்ததே இல்லை. கம்ருதீன் பண்ணது முழுக்க முழுக்க தப்பு நிறையா இருக்குது. அதுக்கு வினோத்தெல்லாம் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காரு. நிறைய பொண்ணுங்களை வந்து அவர் வந்து ரொம்ப டேமேஜ் பண்ணி அந்த நிறைய பொண்ணுங்களை வந்து பேசியிருக்கிறாரு. திவ்யாவாக இருக்கட்டும், ஆதிரையாக இருக்கட்டும், அரோராவாக இருக்கட்டும், நிறைய பொண்ணுங்கள்ட்ட இவர் பிரச்சனை பண்ணி அந்த பொண்ணுங்களே இவருக்கு வந்து நிறைய டைம் வார்னிங் கொடுத்து அது வீக்கெண்ட் வரைக்கும் வந்து அதை விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணி இப்படிலாம் பேசாதீங்கன்னு நிறைய டைம் சொல்லியுமே அவன் வாய் அடங்கவே மாட்டேங்குது. சாண்ட்ராவுமே பக்கா ஃப்ராடு தான். ஒரு ரெண்டு பேர் அந்த ஷோ இவ்வளோ ஒரு கோடி பேர் பார்க்குறாங்க, ஒரு லட்சம் பேர் பார்க்குறாங்கன்னு வச்சுப்போமே. இவ்வளோ பேர் பார்க்குற ஷோவில் அவங்க ரெண்டு பேர் லவ் பண்ணுறத ஒரு லட்சம் பேர் தான் பார்க்குறான். நீ என்ன அந்த வீட்டில் போய் தேவையில்லாமல் ஒருத்தவங்களை போய் அட்ரஸ் பண்ணுற? ஆ, லவ் பண்ணக்கூடாது, நீங்கள் ரெண்டு பேரும் அப்படி பண்ணுறீங்க இப்படி பண்ணுறீங்க, அதெல்லாம் நீ ஏம்மா சொல்கிற? இதுக்கு முன்னாடி நடந்த சீசன்லேயும் நிறையா அது மாதிரி நடந்திருக்கு. அவங்களாம் இப்போ மேரேஜ் பண்ணி சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆ, அதேமாரி இவங்களும் வாழ்ந்துட்டு போகட்டுமே, உனக்கு என்ன இது தேவையில்லாது? நீ இந்த வீட்டுக்கு வந்தியா, விளையாண்டியா, விளையாட முடிஞ்சா விளையாடு, இல்லைன்னா போய்கிட்டே இருக்க வேண்டியது தானே. நீ ஏன் தேவையில்லாமல் நீ மட்டும் காமரூதின்லாம் சொல்லலாம், ஒருத்தவங்க தப்பாக நீ மட்டும் பேசலாம். அவங்க நார்மலாக உன்னை பற்றி பேச ஆரம்பித்தாலே நீ என் குழந்தைய பற்றி பேசுகிற, என் குடும்பத்தை பற்றி பேசுகிற அப்படின்னு எத்தனை டைம் அழுது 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 ட்ராமா பண்ணி இந்த வீட்டில் இருக்கிற பற்றியா? இதையும் மக்கள் எப்படி தான் நம்புகிறாங்கன்னு தெரில. ஒரு இடத்துல விக்ரமே சொல்லியிருப்பான், கனி என்னத்தை பண்ணாங்க, அவங்கள வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டாங்க, அப்போ சாண்ட்ரா அந்த வீட்டில் நிறையா பண்ணிகிட்டு இருக்காப்புல இருக்கு, அதனால இந்த வீட்டில் தக்க வச்சிருக்கிறாங்க அப்படின்னு அவனே ஒரு இடத்துல வாயை திறந்து சொல்லியிருக்கிறான். நீ வெளியில போனப்ப இந்த வீட்டில் ஒட்டுமொத்த கண்டஸ்டமே சாண்ட்ரா என்ன அப்படி பெருசாக பண்ணிட்டாங்கன்னு இங்கே மக்கள் தக்க வச்சிருக்கிறாங்க அப்படின்னு பேசியிருக்காங்க. அதை நம்மளும் கண்ணால் பார்த்துருக்குறோம். கனியை விட சாண்ட்ரா ஒன்றும் இந்த வீட்டில் பெருசாக ஒன்றும் பண்ணவே இல்லை. நிறைய பேர் பேரண்ட்ஸ்லாம் வந்தாங்க, எல்லாருமே என்ன சொன்னாங்க, இந்த கேரளாக்காரியை நம்பவே நம்பாத, எல்லா சீசனும் பார்த்துட்டு வந்திருக்கிறா அப்படின்னு ஓப்பனாகவே ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆக மொத்தம் வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா மட்டும்தான். ஒரு இடத்துல எந்த அளவு ட்ராமா பண்ணி ஒருத்தவங்களை எந்த அளவு அஃபெக்ட் பண்ண முடியுமோ அதெல்லாம் அஃபெக்ட் பண்ணி இந்த வீட்டில் இத்தனை நாள் நம்ம பண்ணுறது தப்பாக இருந்தாலும் அது ஆடியன்ஸ்க்கு வந்து பிடிச்சா போதும் அப்படின்னு ஒரு கண்டென்ட்டு கொடுத்துருந்த ரெண்டு பேரை பிளான் பண்ணி தூக்கியிருக்காங்க.
சாண்ட்ராவை வந்து இந்த வீட்டில் வந்து நான் எல்லாருமே சேர்ந்து ரொம்ப வயலண்ட்டாலாம் பயன்படுத்தவே இல்லை. பாருவெல்லாம் எவ்வளோ கண்ணில் அவ்வளோ பெரிய பாட்டில் அடித்து கண்ணு வீங்கி போய் கிடந்தது. கில்லர் காயின் டாஸ்கில் எல்லாருமே கையை காலி அவள் சோஃபாக்குள்ளே போய் ஒளிஞ்சிருப்பா. அப்பயும் இழுத்து போட்டு பார்வை ஒட்டுன கில்லர் காயின்லாம் ஒட்டி அவள் கையை எந்த அளவு டைட் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்பயும் அந்த முண்டி அடித்து அந்த கேமில் எவ்வளோ எஃபெக்ட் கொடுக்குமோ அவ்வளோ எஃபெக்ட்டும் கொடுத்த ஒரு கண்டஸ்டண்ட்டு. ஒரு செகண்டு உன்னோட ஒரு அழுகைங்கிற ஒரு சூழ்ச்சியை பயன்படுத்தி இவங்களை நைஸாக வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்ட. கிராமப்புறத்துலேயே ஒரு டைலாக் சொல்லுவாங்க தெரியுமா, ஆம்பளைங்க என்ன தான் பேசினாலும் அவனால் ஜெயிக்க முடியாது, ஆனால் பொம்பளை ஒரு சொட்டு கண்ணு இல்லை கண்ணீர் விட்டால் போதும், அதை தான் ஊரும் உலகமும் நம்பும்பாங்க பார்த்தீங்களா. அதுதான் இங்கே நடந்திருக்கு. வீட்டில் உள்ள எல்லாருமே கடைசியில் என்ன சொல்கிறாங்கன்னா, பாருனால தான் கம்ருதீனோட டோட்டல் லைஃபும் ஸ்பாயில் ஆகிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. கிடையவே கிடையாது. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக நீங்கள் எந்த வீடியோ வேணாலும் எடுத்து பாருங்கள், கம்ருதீன் பேச்சே ஒரு கொச்சைத்தனமான பேச்சாக இருக்கும். ஒருத்தவங்கள்ட்ட எப்படி மரியாதையாக அவன் பேசின மாதிரி தெரியல, எல்லாரையும் வாடி போடின்னு பேசுறது, சும்மா சாதாரண சண்டைக்கே ஒருத்தவங்களை வாடி போடின்னு தான் பேசுறது, தேவையில்லாமல் வெளியில் வா பார்த்துக்கலாங்கிறது, அடிக்க போகிறது, இந்த மாதிரிலாம் செயல்லாம் வந்து கம்ருதீன் ஆல்ரெடி பண்ணியிருக்கிறான். வெளியிலேருந்து சப்போர்ட் கொடுக்கறதுனால சரிங்கிறதுனால தான் பிக் பாஸில் இத்தனை நாள் அவன் வந்து சர்வே பண்ணியிருக்கிறான். பாருனால தான் கம்ருதீன் லைஃப் ஸ்பாயில் ஆயிட்டு அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ஏன் கம்ருதீனுக்கும் சுயமாக ஒரு மூளைன்னு இருக்குல்ல, அதில் ஒரு புத்தின்னு ஒன்று இருக்குல்ல. நல்ல நாள்லேயே மூணு பொண்ணுக்கு வந்து ப்ராக்கெட் பண்ணியிருக்கிற. ஆ ஃபஸ்ட்டு அரோராவை கரெக்ட் பண்ணி பார்த்த, அது கிளண்டுக்கிட்டு நடுவில் நடுவில் வியானா பின்னாடி சுற்றிக்கிட்டே இருந்த, அதுவும் கிளண்டுக்கிட்டு, மூணாவதாக பார்வை ஜாயின் பண்ணிக்கிட்ட. ஆக மொத்தம் உன்னோட தேவைக்கு ஒருத்தவங்கள நல்லா பயன்படுத்திக்கிட்ட. பாருவால தான் உன் லைஃப் ஸ்பாயில் ஆனது அப்படின்னு யார் சொன்னாலும் இதை ஏற்றுக்கவே முடியவே முடியாது. ஓகே மக்களே, இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை என்னோட கமெண்ட் செக்ஷனில் ஃபில் பண்ணுங்கள். யாரெல்லாம் நான் பேசுனது சரின்னு சொல்கிறீங்க, யாரெல்லாம் நான் பேசுனது தப்புன்னு சொல்கிறீங்கிறத நான் பார்க்கலாம்.